தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக செய்தி ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். இந்த ராஜினாமா முடிவை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகர்வாக பார்க்க வேண்டியிருக்கிறது?
அவர் வந்து தேர்தல் அரசியல் அப்படிங்கறத வந்து தொடர்ச்சியா மீண்டும் வருவது அப்படிங்கிற முடிவுல தான் இருந்தாரு. சுபாஷ் அவர்கள் குறிப்பிட்டது போல தொடர்ச்சியா அதை வெளிப்படுத்தவும் செஞ்சிருக்கிறாங்க. தன்னை வந்து ஒரு மக்கள் ஆளுநர் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறது தான் அவர் எப்பவுமே இருந்திருக்காங்க. ஆளுநராக இருந்தபோது கூட மக்களோடு தொடர்ச்சியாக நான் இருக்கிறத தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியா ஒவ்வொரு ஆண்டும் ஆளுநராக அவர் தான் செய்த என்னெல்லாம் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத எப்போதுமே அவர் ஒரு புத்தகமாக வெளியிடக்கூடியதை வழக்கமாக சொன்னாங்க. தெலுங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரி ஆளுநராகவும் அந்தந்த மாநிலங்களில் ஆளுநர் என்னெல்லாம் நடவடிக்கைகள் செய்திருக்காங்கன்னு. பொதுவாக ஆளுநர்கள் நீங்க வந்து ஆளுநர் மாளிகை அல்லது குறிப்பிட்ட இடத்துக்குள்ள இருப்பாங்க, அரசியல் நடவடிக்கைகள் குறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க அரசியல் ரீதியான கருத்துக்களையும் கூட தொடர்ச்சியா சொல்லிட்டே வந்ததையும் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்ப மக்களவை தேர்தலில் போட்டியிடுறது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. புதுச்சேரி, தென் சென்னை, திருநெல்வேலி அல்லது கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த மக்களவைகள்ல ஏதாவது ஒன்றில் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா அவங்க நேரடியாக மக்கள் பிரதிநிதியாக மீண்டும் நிர்வாக ரீதியாக ஆட்சி பொறுப்புல வரணும், ஆளுநர் என்கிற அந்த நிர்வாக பொறுப்புல இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு பொறுப்புக்கு வர வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாகவே தொடர்ச்சியா இருந்தது. அதை பல நேரங்கள் அவர் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். அவர் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார் அப்படிங்கிறது வந்து புதிய செய்தியும் கூட கிடையாது. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அவரே பல்வேறு தருணங்கள்ல அதை பற்றியும் அவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அவருடைய உதவியாளர், புதுச்சேரியினுடைய உதவியாளர் கிட்டத்தட்ட மூன்று மாதத்திற்கு முன்னதாகவே தன்னுடைய ராஜினாமாவை செய்திருக்கிறார். அப்போதிலிருந்தே அவருடைய ராஜினாமா, ஆளுநருடைய ராஜினாமா என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருந்தது, திருமிகு தமிழிசையினுடைய ஆள் ராஜினாமா என்பது. எனவே மக்களவைத் தேர்தலுக்கு நேரடியாக மீண்டும் வருகிறார். கடந்த முறை தூத்துக்குடி தொகுதியில போட்டியிட்டார். திருமிகு கனிமொழியை எதிர்த்து அவர் போட்டியிட்டிருந்தார். இப்போது இந்த முறை வேறு தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளே இருக்கின்றன. குறிப்பா புதுச்சேரியில ஆளுநராக இருந்ததுனால புதுச்சேரி மக்களோடு தொடர்ச்சியாக பயணம் செய்த அந்த அடிப்படையிலும் கூட புதுச்சேரியில ஏற்கனவே ஒரு கூட்டணி ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி திரு ரங்கசாமி தலைமையிலான கட்சியோடு, ரங்கசாமி காங்கிரஸ் அந்த கட்சியோடு ஒரு கூட்டணி இருக்கக்கூடிய சூழல்ல அவர் அங்கே போட்டியிடுவதற்கு தன்னுடைய விருப்பத்தை அப்போது அவருக்கு அங்கே போட்டியிட வேண்டும் என்கிற விருப்பமும் இருக்கிறது. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல நேரடியாக களத்தில் இருக்கணும். புதுச்சேரி என்பது தமிழ்நாட்டோடு சேர்ந்திருந்தாலும் கூட வேறொரு மாநிலம் என்பதாக வந்துவிடும் என்பதனால தமிழ்நாட்டில் போட்டியிட வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் அவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படையில இப்போது அவருடைய விருப்பமாக திருநெல்வேலி ஏற்கனவே திரு நயினார் நாகேந்திரன் அங்கே போட்டியிடலாம் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே தென் சென்னை, அவர் ஏற்கனவே வட சென்னையிலேயும் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். அதாவது அவர் இங்கே பாரதிய ஜனதா கட்சி அந்த அளவுக்கு பெரிய அளவிற்கு வாக்கு சதவீத வெற்றி எல்லாம் பெறாத அந்த காலகட்டத்திலே வடசென்னையினுடைய வேட்பாளராக களமிறங்கியவர் இப்போது தென் சென்னை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதி என்று பார்க்கப்படக்கூடிய அவருடைய அந்த பத்து முக்கியமான தொகுதிகளில் தென் சென்னையும் இருப்பதனால் அதிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தென் சென்னை அல்லது திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களில் தான் அவருக்கான வாய்ப்புகள் என்றாலும் கூட கூடுதல் வாய்ப்பு என்பது தென் சென்னையாகவே இருக்கிறது. அவர் நான்கு தொகுதிகளில் ஏதாவது ஒன்றை பெறலாம் அல்லது போட்டியிடலாம் என்கிற இடம் இருந்தது. கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த யாருக்கு இங்கே போட்டியிடலாம் என்பது குறித்த மக்கள் கருத்து கேட்பெல்லாம் நடந்தது. அப்படியான கருத்து கேட்பிலும் கூட திருமிகு தமிழிசையினுடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அவர் வேட்பு விருப்ப மனுவோ அல்லது விருப்பமோ தெரிவிக்காத நிலையிலும் கூட அவருடைய அவருக்கு அந்த வாய்ப்பு என்பது அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. பல இடங்கள்ல குறிப்பா திருநெல்வேலியில தமிழிசை போட்டியிட வேண்டும், அதே போல தென் சென்னையில, அதே போல கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் கூட திருமிகு தமிழிசை அவர்களை வேட்பாளர்களாக களமிறக்கலாம் என்ற அந்த விருப்பத்தை கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் அல்லது தெரிவித்திருந்த அந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் கூட இந்த முறை தமிழ்நாட்டில் முக்கியமான தலைவர்களை களமிறக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு திட்டமும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா பிரதமர் மோடி இன்றைக்கு வரக்கூடிய சூழல்ல இன்றைக்கு தன்னுடைய முதல் ரோட் ஷோ கோவையில் நடத்துகிறார். நாளை கூட்டணி கட்சி தலைவர்களோடு சேலத்துல ஒரு பெரிய மாநாட்டை நடத்துகிறார்கள். அந்த மேடையில முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேரும், கூட்டணி கட்சி தலைவர்களும் மற்ற வேட்பாளர்கள், முக்கிய வேட்பாளர்களும் கூட மேடை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற சொல்லப்படக்கூடிய சூழல தான் தமிழிசை அவர்களுடைய ராஜினாமா என்பதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் இப்போது அவரும் கூட ஒரு வேளை ராஜினாமா செய்த பிறகு இன்று மாலை கோயம்புத்தூர் ரோட் ஷோ அல்லது நாளை அவர் அங்கே வேட்ப பிரதமரோடு அந்த மேடை ஏறுவது உள்ளிட்ட எல்லா அம்சங்களும் எதிர்பார்க்கப்படக்கூடியதாக மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்க முக்கியமான சில முகங்களை களத்தில் இறக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய திட்டமாகவும் இருக்கிறது. குறிப்பா இங்கே மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திரு அண்ணாமலை அவர்களை கோவையில நிறுத்துவதற்கான திட்டம் இருப்பதாக தெரிகிறது. அதே போல நெல்லையில நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்களும் தமிழிசை போன்ற பிரபலமான அறிந்த முகங்களையும் களமிறக்குவது, வானதி அவர்களுமே கூட திருப்பூரில் போட்டியிடலாமா என்கிற அந்த யோசனைகள் அந்த கலந்தாலோசனைகள்ல உள்ள கட்சிக்குள்ளாக பேசப்பட்ட சூழல்கள்லாம் இருந்தது. எனவே முக்கியமான முகங்களை களமிறக்குவதன் மூலமாக தமிழ்நாட்டில் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் அல்லது தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கான முயற்சிகளை ஒன்றாகவும் கூட பாஜக இந்த முயற்சி எடுக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவருடைய ராஜினாமா என்பதை பார்க்க வேண்டியிருக்கு. அபி,
திரு கார்த்திகை செல்வன், இது திருமிகு தமிழிசையோட மக்கள் பிரதிநிதியாக வேண்டும் என்ற அந்த ஆசை என்ற ஒரு விதத்தில் மட்டும் பார்க்க வேண்டுமா, அல்லது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று பாஜகவோட நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் இதை பார்க்க வேண்டியிருக்கா?
அவருக்கும் அந்த விருப்பம் இருக்கிறது, கட்சிக்கும் விருப்பம் இருக்கிறது. முக்கியமான தலைவர்களை களமிறக்கணும்னு இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா திரு எல் முருகன், இப்போ மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய முருகன் ராஜ்யசபாவுக்கு தேர்வாகி விட்டார். ஆனாலும் கூட அவர் மீண்டும் நீலகிரியில போட்டியிட போட்டியிடுகிறார். அவரை களத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இங்கே முக்கியமான முகங்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான முகங்களாக இருக்கக்கூடிய அந்த முகங்களை இங்கே களமிறக்குவது என்பது கட்சியினுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலும் கூட இந்த முடிவு என்பது எடுக்கப்படுகிறது. அதே போல தமிழிசை அவர்களுடைய விருப்பமும் நேரடியாக மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பது தொடர்ச்சியாக அவர் பல்வேறு நிலைகளை அதை குறிப்பிட்டுட்டே வந்திருக்கார். அவருடைய புத்தக வெளியீடுகள் உள்ளிட்ட அம்சங்களே அதை சொல்லியிருக்கிறாரு. எனவே இது இரண்டு தரப்பிலிருந்தும் எதிர்பார்க்கப்பட்ட அடிப்படையில நடக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. கட்சியினுடைய விருப்பம் ஒன்றாகவும் அதே போல தமிழிசையினுடைய விருப்பமும் இருப்பதனால இந்த அறிவிப்பு என்பது வந்திருக்கிறது. அப்படின்னா இன்னும் கூடுதலா நம்ம வந்து மற்ற தகவல்களையும் கருத்துக்களையும் கூட நம்ம கேட்கலாம். நீங்க மற்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டவருடைய கருத்துக்களையும் கூட நம்ம இதுல பார்க்க முடியும். அதே போல அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இப்போது அதிமுகவோடு பேசுகிறது, தேமுதிகவும் அதே போல பேசுகிறது. நாளை மறுநாள் கையெழுத்தாகும் அப்படிங்கிற செய்தியை முதல் முதலாக நியூஸ் எயிட்டீன்ல தான் பதிவு செய்திருந்தோம். அதிமுக, பாமக, தேமுதிக இந்த கூட்டணி என்பது நாளை மறுநாள் உறுதியாகிறது. அந்த சூழல்ல தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளை கடந்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலமான தலைவர்களையும் இந்த தேர்தலில் களமிறக்குறாங்க. இது மீண்டும் இப்போ வந்து எப்படி இருக்குன்னா, இரண்டாவது பெரிய கட்சி யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு இடமாக பிஜேபி கூட்டணி, அதாவது எந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு முயற்சியை பிஜேபி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலும் கூட அதிமுக தன்னுடைய வலிமையை காட்டுவதற்கான முயற்சிகளாக குறிப்பா இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் வந்ததுன்னா கூட்டணி கணக்குல பாரதிய ஜனதா கட்சியை அதிமுக முந்திவிட்டது அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அந்த இடத்துல அந்த சூழல்ல தான் பிரபலமான முகங்களை களமிறக்கி இன்னும் களத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற அந்த வியூகத்தையும் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குது. அபி.